பொன்னேரி அருகே ஆலாடு ஊராட்சிக்கு உட்பட்ட ஏரிமேடு பகுதியில் மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பழங்குடியின மக்கள் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆலாடு ஊராட்சிக்கு உட்பட்ட ஏரிமேடு பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா, மின்சாரம், முறையான குடிநீர் உள்ளிட்டவை வழங்கக்கோரி கடந்த 20 ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். வட்டாட்சியர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. அதனை கண்டித்து இன்று தடப்பெரும்பாக்கம் கூட்டு சாலையில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பதாகைகளை ஏந்தி தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
கொள்ளாவிட்டால் எங்களுடைய போராட்டம் இதைகள் இந்த மக்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி இன்றோடு முடித்துக் கொள்ளாது. இதைவிட பெரும்பான்மை அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவினுடைய மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு இங்கு வந்துள்ள எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகள் அனைவருடைய பொற்பாதங்களை தொட்டு எங்களுடைய நன்றியை காணிக்கையாக செலுத்திக் கொண்டு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த கிராம பொதுமக்களுக்கும் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் அதை உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்குமாறு இந்த கிராமத்திற்கு சம்பந்தமான அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். சென்ற சில மாதங்களுக்கு முன்னதாக கூட மாதா கி வந்தே வந்தே வந்தே. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் மஞ்சுளா பேசுகிறேன். எங்கள் ஊரில் மழை பெஞ்சாலும் தண்ணி வரும், ஏரிக்கரை மேலே இருக்கோம். எங்களுக்கு வீட்டு மனை இல்லை. வீட்டு மனை இல்லாததுனால நாங்கள் கஷ்டப்படுறோம். பாம்பு பூச்சி வந்தாலும் எங்களுக்கு தெரியல. குழந்தைங்கள எதனா பூச்சி கடிச்சா கூட லைட் இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது? யாரோ ஒருத்தர் கொடுத்த லைட்டு வச்சுன்னு அந்த இருட்டில் இருக்கிறோம். தயவுசெய்து எங்களுக்கு எல்லாமே அதிகாரிங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறேன். எங்கள் கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எங்கள் கஷ்டத்துக்கு உதவி பண்ணுங்க. நாங்கள் ஒரு பழங்குடி மக்கள். நாங்கள் கொத்தாடிமையிலேருந்து மீண்டு வந்திருக்கிறோம். ஏரிக்கரை மேலே இருக்கிறோம். வீட்டு மேலே இல்லை எங்களுக்கு. தயவுசெய்து எங்களுக்கு எல்லாரும் ஐயா எங்களுக்கு எதனா ஒரு உதவி பண்ணுங்க.
இரு எங்கள் ஏர் மாட்டில் எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்றாங்க.
எல்லாருக்கும் நேரம்.
எவ்வளோ எவ்வளோ மனு கொடுத்தா கூட எங்களுக்கு எதுவும் செய்யலை. எங்களுக்கு பாம்பு கீம்பு வருது எங்கள் வீட்டில். எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்றாங்க. எல்லாம் தலைவர் வீட்டாண்ட போனோம், முனிசிபாலிட்டிக்கு போனோம், யாருமே கொடுக்க மாட்றாங்க. எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்றாங்க. எவ்வளோ எங்களுக்கு கஷ்டப்படுறது நாங்கள். பாம்பு பூச்சி எல்லாம் வருது எங்களுக்கு.
தண்ணி வருது, தண்ணி எல்லாம் வருது.
இடம் எங்களுக்கு கொடுக்கணும். எங்களுக்கு இடம் கொடுக்கணும். தண்ணி இல்லை, கரண்ட்டு இல்லை, எதுவுமே இல்லை எங்களுக்கு.
மழை பெஞ்சா தண்ணி வருது, தண்ணி வருது மழையில.